ஓசூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தந்தை பெரியார் அவர்களின் 51வது நினைவு நாள் அனுசரிப்பு. டிசம்பர்-24 செவ்வாய்க்கிழமை அன்று பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் 51வது நினைவு நாளை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தந்தை பெரியார் அவர்களின் முழு உருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி செம்மார்ந்த வீரவணக்க நினைவேந்தல் கூட்டம் ஓசூர் மாநகரம் விக்டோரியா ஓட்டல் அருகில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடிக்கம்பம் அருகில் காலை 11 மணி அளவில் வீர வணக்க நினைவேந்தல் கூட்டம் மாவட்ட செயலாளர் எம் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வின் போது நாமு ராசகோபால் நகர துணை செயலாளர், கே.ஆர். சூர்யாவளவன் நகர துணை அமைப்பாளர், நாடாளுமன்ற செயலாளர் கி. செந்தமிழ், திக மாவட்ட செயலாளர் வனவேந்தன், எம் மாரப்பா, வினோத்குமார், ஜி.வி. கிருஷ்ணன், முத்துக்குமார், முனிராஜ், எல்லப்பா, தோப்பையா, மதன், மத்திகிரி நாகராஜ், ஆனந்த், முனிராஜ், மலர்மன்னன், சந்திரன், முகுந்தன், சேகர், ஸ்ரீராம், நாராயணசாமி, நவீன், காளிதாஸ், ராமகிருஷ்ணன், சம்பத், சீனப்பா, ராமலிங்கம், நாகராஜ், அபயப்பா, போலப்பா, இருசப்பா, வெங்கடேஷ், மஞ்சுநாத், பாஷா, சுரந்தர், திம்மராயப்பா, திப்பண்ணா, முனியல்லப்பா, சந்திரசேகர், ராஜப்பா, சின்னப்பா, மகளிர் அணி பொறுப்பாளர்கள் ராஜேஸ்வரி, பிரமீளா, ராசாத்தி, பத்மா, செல்வி என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.